சைட்டு அருமையான சைட்டு. முப்பது அடி ரோடு, கட் ரோடு வந்து இருபது. பிளாட்டு விற்பனைக்கு உள்ளது. சென்டு வந்து ஒன்று எழு ரெண்டு எழுவத்தஞ்சி, சாரி ரெண்டு எழுவத்தஞ்சி. எல்லாருக்குமே சீட் லைட் இருக்குது, வாய்க்கால் போட்டிருக்காங்க, எல்லா வசதியோடு இருக்குது. ஒவ்வொரு பிளாட்டுமே மூணு சென்ட்டுக்குள்ளே தான். ஒவ்வொரு பிளாட்டுமே மூணு சென்ட்டுக்குள்ளே அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பிளாட்டுக்கு ஒவ்வொரு பிளாட்டுக்கும் குடிநீர் வசதி பண்ணியிருக்காங்க, டேங்க் கட்டி வசதி வச்சுருக்காங்க. இடம் வந்து அட்டைமேல் முக் ரோடு, ராஜபாளையத்துலேருந்து அட்டைமேல் முக் ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்து பக்கத்தில் தான் இருக்குது. பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள்.